السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய மேலான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அருள்மறை குர்ஆன் ஷரீஃபை தஜ்வீதுடன் இனிமையாக ஓத வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தாலிபு தாலிபாக்களே, இந்த காணொலியிலே இமாம் ஹப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அறிவிப்பின் பிரகாரம் குர்ஆனின் சில குறிப்பிட்ட இடங்களிலே குறிப்பிட்ட சட்டங்கள் அவைகளை பற்றி நாம் பார்ப்போம். முதலாவதாக தஸ்ஹீல் என்ற ஒரு சட்டம். தஸ்ஹீல் என்று சொன்னால் இலகுவாக ஆக்குதல், லேசாக ஆக்குதல். இது குர்ஆனிலே நம்முடைய இமாம் ஹப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ரிவாயத்தின் பிரகாரம் ஒரே ஒரு இடத்தில் இருக்கிறது. சூரத்து ஹாமீம் சஜிதா, அதற்கு ஃபுஸ்ஸிலத் என்றும் பெயர் சொல்லப்படுகின்றது. அதிலே அஅஜமியுன் என்று வரக்கூடிய அந்த வார்த்தையை இரண்டு ஹம்சாக்களிலே இரண்டாவது ஹம்சாவை லேசாக ஆக்க வேண்டும். எப்படி? அ என்று சொல் அழுத்தமாக தஹ்கீக்குடன் ஓதக்கூடிய அந்த இதை தஸ்ஹீல் லேசாக சொல்ல வேண்டும். முதலாவது ஹம்சாவை அழுத்தமாக சரியாக உச்சரிக்க வேண்டும். இரண்டாவது ஹம்சாவை லேசாக, எப்படி? அஅஜமியுன் அஅஜமியுன் என்று சொல்லக்கூடாது. அஅஜமியுன் அஅஜமியுன் என்று இப்படித்தான் ஓத வேண்டும். எல்லாருமே இந்த ஹப்ஸ் ரிவாயத்தின் பிரகாரம் ஓதக்கூடிய எல்லாருமே இப்படித்தான் ஓதுவது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது சட்டம் சூரத்துர் ரூம்ல ஓலிவ் அலிஃப் லாம் மீம் ஓலிபத்துர் ரூம் என்று தொடங்கக்கூடிய இந்த சூராவிலே ஒரு இடத்திலே லம்மு பேஷும் ஓதலாம், ஜபரும் ஓதலாம். அப்படி ஒரு கலிமா இருக்கிறது. அது என்ன கலிமா? அல்லாஹு அல்லதி ஹலககும் மின் துஅஃப் துஅஃபின் என்று வந்திருக்கிறது. மூன்று, இது அதே ஆயத்திலே மூன்று முறை துஅஃபின் என்று வருகின்றது. இந்த துஅஃபின் என்பதை லாஃபின் என்றும் படிக்கலாம், லுஅஃபின் என்றும் படிக்கலாம். இரண்டிற்கும் அனுமதி இருக்கின்றது. என்றாலும் கூட லுஅஃபின் என்று படிப்பது சிறந்தது. குர்ஆனிலே நீங்கள் அப்படித்தான் பார்ப்பீர்கள், லுஅஃபின் என்றாலும் இதிலே அனுமதிக்கப்பட்ட ஒரு நிலை என்பதை நாம் விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லப்படுகின்றது. மூன்றாவது, குர்ஆனிலே சில இடங்களிலே சாது எழுதப்பட்டிருக்கும். அந்த சாதிற்கு மேலே ஒரு சீன் இருக்கும். இப்படி நான்கு இடங்களிலே இருக்கிறது. இந்த நான்கு இடங்களிலே சாதை ஓதுவதா சீனை ஓதுவதா அதிலே குழப்பம். ஒவ்வொருவரும் அவர்களுடைய இஷ்டப்பிரகாரம் சாது நினைத்தால் ஓதுவது, சீனை நினைத்தால் ஓதுவது, அப்படி அல்ல. அதற்கும் இமாம் ஹப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய ரிவாயத்தின் பிரகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது எப்படி ஓத வேண்டும் என்று. இதை குர்ஆனிலே இரண்டாக ஆக்கிக் கொள்ளுங்கள். மொத்தம் நாலு வருது. பதினைந்து ஜுசுக்கு முன்னாடி இரண்டு வருது, பதினஞ்சுக்கு பதினஞ்சுக்கு பின்னாடி இரண்டு இடங்களிலே வருது. முன்னால் வரக்கூடிய அந்த சாதிற்கு மேல் வரக்கூடிய சீனை அதை சீனாக சொல்ல வேண்டும், சாதாக சொல்லக்கூடாது. பின்னால் வரக்கூடிய அந்த இரண்டு இடங்கள் இருக்கிறது, அதை சாதாக சொல்ல வேண்டும். அது எங்கே இருக்கிறது? முதலாவது சூரத்துல் பக்ராவிலே வல்லாஹு யக்பிது வயப்சுது வயப்சுது என்று சொல்ல வேண்டும். அடுத்து சூரத்துல் அஅராஃபிலே வஸாதகும் ஃபில் ஹல்கி பஸ்தஹ் பஸ்தஹ் சீனாக சொல்ல வேண்டும், சாது எழுதப்பட்டிருக்கும். அதற்கு பிறகு பின்னால் வரக்கூடிய இரண்டு சாதாக சொல்லக்கூடிய சூரத்து தூர் அம் ஹுமுல் முஸைத்திரூன், சூரத்துல் காஷியாவிலே லஸ்த அலைஹிம் பிமுஸைத்திர் பிமுஸைத்திர் இங்கே சாதாக சொல்ல வேண்டும். ஆக சாதிற்கு மேலே சீன் எங்கே வருகின்றதோ அதை எப்படி சொல்ல வேண்டும் என்பதை நாம் விளங்கி அதன் பிரகாரம் ஓத வேண்டும். அடுத்து மிக முக்கியமான ஒரு சட்டம், சூரத்து ஹூதிலே ஒரு இடத்தில் பிஸ்மில்லாஹி மஜ்ரீஹா என்று எழுதப்பட்டிருக்கும். இந்த இடத்திலே இமாலா என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம் இருக்கிறது. இமாலா என்று சொன்னால் சாய்த்து ஓதுவது. ஆக எப்படி ஓத வேண்டும்? இந்த ஜேரை ஜேர் ஜபர் இந்த இரண்டிற்கும் மத்தியிலே ஓதக்கூடிய ஒன்று.
பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா, தமிழிலே ரே என்று இருக்கிறது. பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா, இங்கே இப்படித்தான் ஓத வேண்டும், மஜ்ரீஹா என்று ஓதக்கூடாது. அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு சட்டம் இஷ்மாம் என்று சொல்லக்கூடிய சட்டம். சூரத்து யூசுஃபிலே லா தஅமன்னா என்று வரும். இந்த லா தஅமன்னா என்பதிலே நூனிலே ஷத்து வருகின்றது. அதை ஓதுகின்ற பொழுது லா தஅமனுனா என்று சொன்னால் எப்படி ஓதுமோ, நூவுடைய வாடையை கொடுக்க வேண்டும். இஷ்மாம் என்று சொன்னால் வாடையை தருவது. லா தஅமன்னா இப்படி வாய் இப்படி குவிக்கணும், நூ மாறி சொல்லக்கூடிய லா தஅமன்னா என்றுதான் சொல்லணும். ஆனால் அங்கே சொல்லுகின்ற பொழுது இஷ்மாம் செய்ய வேண்டும். அது உதட்டிலே சாடையாக பார்ப்பவர்களுக்குத்தான் அது தெரியும். லா தஅமன்னா என்று ஓத வேண்டும். ஆக இமாம் ஹப்ஸ் ஹப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ரிவாயத்தின் பிரகாரம் குர்ஆனிலே இருக்கக்கூடிய சில முக்கியமான சட்டங்கள் சில இடங்களிலே குறிப்பாக இருக்கின்றது. இவைகளை நாம் அறிந்து ஓத வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் குர்ஆனை தெளிவாக நல்ல முறையிலே ஓதுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அடுத்த காணொளியிலே இன்ஷா அல்லாஹ் மிக முக்கியமான சட்டம், Tajweedிலே மிக முக்கியமான சட்டம் மகாரிஜுல் ஹுரூஃப், எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய இடங்கள், அதனை பற்றி நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
هذا القرآن يوحدنا لطريق.